Hello viewers, welcome to TNPSC shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் திருக்குறள் சீரீஸில் Day 4க்கான ஃபோர்த்து திருக்குறள் தாங்க நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அன்புடைமைன்ற அதிகாரத்தில் நான்காவது திருக்குறள் இன்றைக்கி நம்ம படிக்க போகிறோம். ஸோ இப்போ தான் இந்த வீடியோ வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண 3 டேஸ்க்கான வீடியோஸ் வந்து ப்ளேலிஸ்ட்டில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு இங்கே வந்தீங்கன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரிங்க, ஃபஸ்ட்டு திருக்குறள் என்னன்றதை ரீட் பண்ணி பார்த்துருவோமா? ஓகே. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. சரிங்க, இப்போ இதோட பொருள் என்னன்னு பார்த்துருவோமா? அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும். சரிங்க, இப்போ அன்பு எப்படிங்க ஒரு விருப்பத்தை தரும்னா, இப்போ நான் வந்து இருக்கேன், நீங்கள் வந்து என்கிட்ட வந்து பேச வரீங்க, அப்போ நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் அன்பாக வந்து நான் பேசுகிறேன், அப்போ தான் உங்களுக்கு என்ன தரும், இவங்கக்கிட்ட பேசலாம் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தை கொடுக்கும். இப்போ என்னங்க வேணும் உங்களுக்கு, இதுதாங்க வீடியோ, பேசாமல் இதை மட்டும் படிங்க அப்படிங்கிற மாதிரி நான் உங்கள்கிட்ட ஒரு எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு என்ன தெரியும், இந்த சேனல் எதுக்குங்க நம்ம பார்த்துட்டு வேறு சேனலுக்கு போயிடலாம், இதெல்லாம் ஒரு சேனலாக, அந்த அம்மாலாம் ஒரு அம்மாவா அப்படி தான் உங்களுக்கு பேச தோணும் இல்லைங்களா? அப்போது இப்போ எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுறீங்க, ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணிவாக வந்து அன்பாக நான் சொல்லும்போது தான் உங்களுக்கு என்ன தோணும், இவங்கள்ட்ட ஏதாவது கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருக்கும், படிப்பு மேலே ஒரு விருப்பம் இருக்கும் இல்லைங்களா? அவ்வளோதான். அப்போ அன்பு அப்படிங்கிறது ஒரு விருப்பத்தை தரும், அனைவரிடத்தும் நட்பு கொள்ளக்கூடிய பெருஞ்சிறப்பை தரும். இவங்கள்ட்ட நம்ம பேசலாமே, இப்போ காலேஜ் டேஸ்லலாம் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, இவங்கள்ட்ட பேசினா நல்லா இருக்குமே, இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடச்சா நமக்கு நல்லா இருக்குமே, ஏன்னா அவங்க எல்லாருக்கிட்டையும் கொஞ்சம் பணிவாக அன்பாக நடந்துட்டு இருந்திருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதுதான் எக்ஸாம்பிள். ஓகேவா? அப்போ அன்புங்கிறது விருப்பத்தை தரும். அப்படி இருக்கிறனால அந்த விருப்பம் வந்து அனைவர்கிட்டையும் நட்பு கொள்ளக்கூடிய பெரும் சிறப்பை வந்து தரும். ஓகேங்களா? நட்புங்கிறது ஒரு பெரிய சிறப்பு. ஓகேங்களா? சரிங்க, இப்போ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ஈனும், ஈனும்னா என்னங்க அர்த்தம்? தரும். ஆர்வம் அப்படிங்கிறது விருப்பம், வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறதா இதோட பொருள். நண்பு அப்படின்னா அப்வியஸாக பார்த்தாலே தெரியுது நட்பு அப்படிங்கிறதா. ஓகேங்களா? சரிங்க, இப்போ திருக்குறள் ஒரு தடவை வாசிக்கலாமா? அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. சரிங்க, இப்போ ஃபோனை வச்சுட்டு தனியாக நீங்கள் என் கூட சேர்ந்து சொல்கிறீங்களா? ஓகே. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பு என்னும் நாடா சிறப்பு. அவ்வளோதான். இதோட பொருள் என்ன? அன்பு விருப்பத்தை தரும், விருப்பம் வந்து நிறைய நட்பை வந்து சம்பாரிச்சு கொடுக்கும். அவ்வளோதாங்க. ஸோ இன்னையோட 4 திருக்குறள் பக்காவாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது திருக்குறள் படிக்கிறதுக்கு, திருக்குறள் நான் என்னமோ நினச்சேன் ஆனால் இப்போ ஈஸியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கும் தெரியப்படுத்துங்க, எங்களுக்கு ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறளோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.